Thirukkural அதிகாரம் நூற்று பன்னிரண்டு. நலம்புனைந்துரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம்வீழ் பவள். மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்தோள் அவட்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண்ணோவேம் என்று. அனிச்சப்போ கால்களையாழ் பெய்தாள் நுகப்பிற்கு நல்ல படா பறை. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம்.